குறவர் கொன்ற குறைக்கொடி நரைப்பவர் நறுங்காழ் ஆரம் சுற்றுவன அகைப்ப. குறவர் கொன்ற குறைக்கொடி அப்படின்னா மலையில் வாழக்கூடிய அந்த மக்கள் அங்கிருக்கக்கூடிய மரங்களில் படர்ந்திருக்கக்கூடிய அந்த செடிகளை கொடிகளை வளர்க்கக்கூடிய கால்நடைகளுக்கு தீவனமாகவோ அல்லது வேறு அதாவது கூரை வேய்வது போன்ற அது மாதிரியான தேவைகளுக்காகவும் அதை வெட்டுவதுண்டு. அப்படி வெட்டின உடனே அந்த கொடி அப்படியே இறந்து போயிடுறதில்லை. அது என்ன ஆகும்? துளிர்க்க ஆரம்பிக்கும். துளிர்த்து பக்கத்தில் என்ன மரம் இருக்குதோ அந்த மரத்தில் படர ஆரம்பிக்கும். இங்கே என்ன சொல்றாருன்னா புலவர், சந்தன மரம் இருக்கின்றது, நல்ல வைரமேறிய சந்தன மரம் இருக்கின்றது. அந்த சந்தன மரத்தை சுற்றி குறவர் கொன்ற குறைக்கொடி, அதாவது மலையில் வசிக்கக்கூடியவர்கள் வெட்டிய அந்த கொடியினுடைய மீதி இருக்கக்கூடிய பாகம் அதிலிருந்து துளிர்த்து துளிர்த்து அந்த மரத்தை, சந்தன மரத்தை சுற்றி மீண்டும் வளர்கிறது. அதுபோன்ற ஒரு காட்சியை கற்பனை செய்து பாருங்கள். சந்தன மரம் ஏற்கனவே வாசனையுடைய மரம். இந்த கொடியை கூட என்ன சொல்றாருன்னா நரைப்பவர் அப்படிங்கிறாரு. அதாவது நரைப்பவர் அப்படின்னா நரைன்னா ஒரு நறுமணத்தை உடைய அந்த கொடிங்கிறாங்க. அந்த கொடி என்ன கொடிங்கிறது தெரியல. ஆனா சந்தன மரம் மணம், அது மேல அந்த கொடி மணத்தை கொடுக்கக்கூடிய கொடி, அந்த ஏரியாவே அந்த பகுதியை எவ்வளவு வாசனை மிகுந்ததாக எவ்வளவு இனிமையாக இருக்கும் அப்படிங்கிறத நினைச்சு பாருங்க. அவ்வளவு அழகான ஒரு சூழல். பெரும்பெயல் பொழிந்த தொழில எழிலி, எழிலிங்கிறது மழைமேகம். பெரும்பெயல் பொழிந்த, அதாவது பெரிய, அதாவது அதிக அளவில் மழையை பொழிந்த அந்த மேகம், பொழிந்து விட்டு இருக்கக்கூடிய அந்த மேகம் சொல்றாரு. அதாவது இந்த காலகட்டத்தை பார்த்தோம்னா அக்டோபர் மாதம் முடிஞ்சு நவம்பருக்கும் டிசம்பருக்கும் அந்த இடையில இடைப்பட்ட காலத்தில் உள்ள ஒரு காலகட்டத்தை புலவர் இதில் குறிப்பிடுவது போல தெரிகிறது. எதுக்காக சொல்கிறோம்னா இதில் சொல்கிறாரு, இந்த மழையை பொழிந்த அந்த எழிலி தெற்கு நோக்கி நகர்கிறதாம். தெற்கு நோக்கி நகர்கிறது என்றால் வடக்கிலிருந்து வர வேண்டும். வடக்கிலிருந்து என்றால் வடகிழக்கு பருவக்காற்று. தென்கிழ தென்மேற்கு பருவக்காற்று நமக்கு தமிழ்நாட்டினுடைய ஒரு சில பகுதிகளுக்கு கன்னியாகுமரி, நீலகிரி போன்ற மாவட்டங்களில் மழையை பொழிகின்றது. ஆனால் பெரும்பாலான மழை தமிழகத்தில் வடகிழக்கு பருவக்காற்று மூலமாகத்தான் வருகின்றது. அப்ப இந்த வடகிழக்கு பருவக்காற்று, வடக்கிலிருந்து வரக்கூடிய அந்த பருவக்காற்று நம்முடைய வங்கக்கடலில் எடுத்து வருகின்ற நீரை எல்லாம், நீர்த்துளிகளை எல்லாம், நீராவியை எல்லாம் தமிழகத்தில் மழையாய் பெய்து தெற்கு நோக்கி நகர்ந்து செல்கின்றது. திரும்பவும் வந்து கோடைக்காலம் முடிஞ்சு அதுக்கப்புறமா தென்மேற்கு பருவக்காற்றா தெற்கிலிருந்து அரபிக்கடல் இந்து மகாசமுத்திரத்திலிருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து திரும்ப தென்மேற்கு பருவக்காற்றா தமிழகத்துக்கு திரும்பி வரும். அது இந்த பருவ மழையினுடைய பருவக்காற்றினுடைய போக்கு. இந்த பருவக்காற்று மழையை பொழிந்து விட்டு தெற்கு நோக்கி செல்கின்றது. அது காற்றை சொல்லுகிறார். நிலத்தை சொன்னார் முதல்ல, அங்கே இருக்கக்கூடிய மரங்களை சொன்னார். அதுக்கப்புறம் அந்த வெளி, அதாவது காற்று எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறாரு. இது மாதிரியான ஒரு சூழலை சொல்லி இது வந்து முன்பனி காலம் அப்படிங்கிறாரு. அதாவது டிசம்பர் மாதம் ஜனவரி மாதம் வந்து பனிக்காலம்ங்கிறது நமக்கு தெரியும். மழைக்காலம் அக்டோபரில் முடியுது, இப்போ கொஞ்சம் நவம்பர் வரைக்கும் வந்துகிட்டு இருக்குது நிறையவே. நவம்பர் சொல்லப்போனால் டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும் காலநிலை மாற்றத்தால் ஏற்படுகிறது என்று நினைக்கின்றேன். அந்த காலகட்டத்தில் இருந்தாலும் இந்த ஒரு நவம்பர் பதினஞ்சிலிருந்து டிசம்பர் பதினஞ்சுக்குள்ளே உள்ள அந்த முன்பனி காலத்தில் இது நடக்கிறதா சொல்லுகிறார். இந்த முன்பனி காலம் அப்படிங்கிறது மிகச்சிறந்த ஒரு காலம் பல காரணங்களுக்காக. இது இந்தியாவில் மட்டுமல்ல, தமிழகத்தில் மட்டுமல்ல, ஐரோப்பிய நாடுகளிலும் அமெரிக்காவிலும் மற்ற எல்லா நாடுகளிலும் இந்த காலம் வந்து மிகவும் முக்கியமான காலம். எதற்கென்று இப்பொழுது சொல்ல வருகின்றேன்.